சூப்பர் மாடு. ஆகா சூப்பர்ப்பா, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. கொரடாச்சேரி பேரூர் திமுக கழக கலைவேந்தன் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று. ஆகா தம்பி, நல்ல பொடி விட்டுறாத, நல்ல பொடி விட்டுறாத. ஆகா அடடா சூப்பர் சூப்பர்மா, அருமையான மாடு. அற்புதம்யா, சூப்பர். வீரர் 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 வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு, வீரர் வெற்றி பெற்றார். ஏடிஎம்கே மருத்துவர்கள் பகுதி அருமையான விட்டுறாத தம்பி, சூப்பர்யா. ஆகா அருமையான முயற்சி, வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, சூப்பரா வாடா. அந்த தங்க தம்பி சேகர் வீர தமிழச்சி மாடுப்பா. பட்டு புடவை, பட்டு புடவைப்பா. சூப்பர். மகாராஜா சில்க்ஸ் பட்டு புடவை மாட்டு. அருமையான புடவை. விட்டுறாத தம்பி, விட்டாத விட்டுறாத. சேக்கானை அடைத்த மாவீரன், அருமையான பேரு சேக்கான். சேக்கானை அடக்கிய மாவீரனுக்கு வாழ்த்துக்கள். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. வீரர் வெற்றி பெற்றார். உற்சாகமாக கைத்தட்டுங்க. அருமையான மாடு கொடுங்க, பட்டு போட கொடுங்க. மகாராஜா சில்க்ஸ் சார்பா வீர தமிழச்சி ரெண்டு பேருக்கும் பட்டு போட கொடுங்க. சூப்பர், அருமையான மாடுப்பா. திமுக முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் சிவபாலன் மாடுப்பா. மாநகர
எப்பா பின்னாடி போய், எப்பா மாடுகார பின்னாடி போய்.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான புடி. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. அதான் தூக்கு தூக்கு தம்பி, தூக்கு.
நல்லா நல்லா புடிய, நல்லா புடிய.
நல்ல புடி, சிறந்த வீரர்.
சிறந்த வீரர். சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க.
நிக்காத, பரிசு கிடையாது, பின்னாடி போ.
மாடு
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, ஜோரா போகுப்பா. மாடு பாத்து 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 மாடு வெற்றி பெற்றது. மன்ற தலைவர் கே மகேந்திரன் மாடு. மதுரை மாவட்டம் மட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் கே மகேந்திரன் மாடுப்பா. சூப்பர், ஆஹா சூப்பர் மாடு. ஓடனால நம்ம விட்டுட்டு போறேன், இல்லாட்டி தூக்கி எறிஞ்சிருப்பேன்னு சொல்லுது. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆ தம்பி அங்கே பிடிச்ச கிடையாது. வாழ்த்துக்கள் தம்பி, விட்டுருங்க. இங்க பிடிக்கணும், பிடிக்கணும். நல்ல புடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது, மாட்டை விட்டுருங்க. விட்டுருங்க. பிடிச்சு பார்க்க சொல்றாரு, ஓனர் பிடிச்சு பாடி. சூப்பர் மாடு தம்பி. கீரனூர் கலெக்டர் ஆபீஸ் செந்தில் அவர்கள். தஞ்சாவூர் ஏபிஆர் கார்த்திகேயன் வந்த மாடுப்பா. திருச்சி துவாக்குடி மணிகண்டன் மாடு. சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அருமையான மாடு. தஞ்சாவூர் ஏபிஆர் கார்த்திகேயன் வந்த மாடுப்பா. சூப்பர் சூப்பர். ஏபிஆர் துணை மக்கள் தொடர்பு அதிகாரி கார்த்திகேயன், அருமையான மாடுப்பா. அருமையான துள்ளல், துள்ளல் துள்ளி விளையாடுதுப்பா. அருமையான மாடு. ஆகா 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 மிரட்டுதுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு ஆகா சூப்பர் சூப்பர், அருமை தம்பி, விட்டுறாத. அடடா மாடா மாடுபடி வீரனா, காளையா காளையனா. ஆகா கொம்பு வச்ச சிங்கமா திங்க போன திங்கமா. சூப்பர், ஆடா சூப்பரா. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்று அழுத்தமா கைத்துடுங்க. சூப்பர், அருமை தம்பி, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடும் சூப்பர், மாடுபிடி வீரரும் சூப்பர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார் நத்தம் சீனிவாசன் மாடுப்பா. மாட்டின் பெயர் அழகன். அண்ணே அவுத்து மாட்டை அவுத்துடுங்க. போயிருங்க போயிருங்க. அடுத்த மாட்டை அவுத்துருங்க. டைம்ல அவுத்துருங்க. ஆகா சூப்பர் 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 தம்பி, அருமை சூப்பர். அதுக்கப்புறம் முடிச்ச கிடையாது. விட்டுருங்க வந்துருங்க. மாடு வெற்றி பெற்றது வந்துருங்க. மாட்டின் மாவட்டம் ராயன் குரூப்ஸ் தமிழ்நாடு காவல்துறை சதீஷ் மாடுப்பா. மாட்டின் பேர் டான்சிங் ரோசாப்பா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. வெட்டி போயிரு வெட்டி போயிரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டான்சிங் ரோஸ் வெற்றி பெற்றது.
கமிட்டி வழங்க ஒரு அண்டாது.
டான்சிங் ரோஸை யாராவது கதறி நடக்குவீங்கன்னு பார்த்து நடக்கலையே.
தம்பி கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஏய் கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஏய்
மாடு கயிறு போடுங்க. என்ன கயிறு போடுங்க.
ரைட்டா போடா.
பரத் பெஞ்ச் பரத் பெஞ்ச் சூப்பர் பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். அரியலூர் மாவட்டம் கேக்குடி புல்லட் பாய்ஸ் மாடு. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பரா போகுது. பஞ்சு பஞ்சா போகுதுப்பா.
வெளில போங்க, மாட்டு உரிமையாளர் வெளில போங்க. என்ன
மாட்டுக்கு பரிசு கிடையாது. மாட்டின் பெயர் கருப்பன். சூப்பர்ப்பா, அருமையான மாடு தம்பி, சூப்பர் மாடுப்பா. ஆகா நல்ல ரெண்டு பேரும் முயற்சி பண்ணாங்க, யாருக்குமே பிடி கொடுக்கல. பா நேசராஜ். ஆகா சூப்பர் மாடுப்பா. டைனிங் டேபிள்லாம் பறந்துருச்சு. சூப்பர். ஆகா அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்ல முயற்சி. ஆ
ஒரு பத்து மீட்டர்
சூப்பர் மாடு. வந்து பார், தொட்டு பார். ஆகா சூப்பரா. இதான் முல்லை களி மாடு. முல்லை கலித்தொகை கண்ட காளை தான். சூப்பர். குடிச்சு பாரு. முல்லைட்டு கோடு அஞ்சுவானே மறுமையில் புல்லாலே ஆயமனார். குடு புடி, ஒரு ஆள் புடி, நெருங்கி புடி, புடி தம்பி, புடி, நல்லா புடி, மாட்டை புடி, ஒரு ஆள் புடி. புடிச்சா டைனிங் டேபிள், புடிச்சா டைனிங் டேபிள், புடி மாட்டை புடி, புடிச்சா டைனிங் டேபிள். அருமை அருமை, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. புடிச்சிருவாப்பா, புடிச்சிருப்போம், புடிச்சிருப்போம் தம்பி. அருமையான மாடு. ஆ எப்படி மாடு ஊத்தீங்க? மாடு விளையாண்டுட்டு யாரும் மாடு ஊத்தி விட்டது? சில்லத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் டி நடேஷ் ஒன்றிய செயலாளர் திருவோணம் மாடு அமமுக ஒன்றிய மாடு சூப்பரா போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. எனக்கு ஒரு மாடு நிக்கிறப்ப தம்பி மாட்டை பிடிச்சி மாடு வெற்றி பெற்ற இழுத்து விடுப்பா. அருமையான மாடுப்பா, நல்ல ஜோடனை, தோரணையான மாடு. மாட்டை பிடிச்சி இழுங்கண்ணே தம்பி, இழு தம்பி. மாட்டை கையில கூப்பிட்டா வராது தம்பி.
மாட்டோட முப்பது பேர் வந்தீங்க, மூணு பேர் கூட மாட்டை பிடிச்சி இழுக்க மாட்டீங்க. மாட்டை பிடிங்க. இந்த மாட்டை நீங்க பிடிச்சிட்டு போனா உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் கிடையாது.
பா,
மாட்டை இழுத்துட்டு போங்க தம்பி.
ஒரு நண்பரோட ஒரு தொலைபேசி கீழே விழ தவறி விழுந்துருச்சு. யாருக்கும் கிடைச்சா எங்க கமிட்டியில கொடுங்க. ஓப்போ ஓப்போ போன் ஒன்று கீழே தவறி விழுந்துருச்சு. யாருக்கும் கிடைச்சா எங்க கமிட்டியில ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க.
செவன் டாலர் ஏஜென்சி மாதாக்கோட்டை சார்பா திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி மாவீரன் ஆராய் முருகேசன் தம்பிகள் மாடுப்பா. புள்ளம்பாடி மாவீரன் ஆராய் முருகேசன்.
தம்பி பின்னாடி வாங்க ராஜா.
அருமையான மாடு, அருமையான புடி, நல்ல புடி தம்பி, விட்டுறாதீங்க. சிறந்த வீரன்பா, சூப்பர். அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. நல்ல மாடு, அம்சமான மாடு,
தம்பி அவரு அடிபட்டு ராஜா அடிபட்டுருக்கா?
சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏ தொண்ணூத்தி ஒன்பது
இந்த மாட்டிற்கு நகராட்சி கழக செயலாளர் சரவணன் வழங்கும் ஒரு பரிசு உள்ள மாட்டை எட்டி போ. எல்லாம் எட்டி போ. சூப்பர் மாடு, ஆடா ஆடா, சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு, நின்னு விளையாடுது, அருமையான மாடு. தம்பி அதில் போடாதா. ஏய், மாட்டை பரிசு கிடையாது. ஏ ஐந்தறி உச்சி ஒன்றா இருப்பான் இருக்கு.
எங்க வழி போறாங்க? எங்க வழி போறாங்க? அதிகாரி நிக்கிறாங்கல்ல. ஏய் மாடு பறிச்சு விடாதீங்க, மாடு பறிச்சு விடாதீங்க.
மாடை யாரும் பிடிக்காத, மாட்டை யாரும் பிடிக்காத, விட்டுரு விட்டுரு, மாட்டை யாரும் பிடிக்காத, விட்டுரு. ஏ மாட்டுக்கு எதுவும் கிடையாது, விட்டுரு. ஏ மாட்டு கிடையாது, பிடிக்காத, மாடை யாரும் பிடிக்காத.
மாட்டின் பெயர் அசுரன்.
இந்த கயிறு
அசுரனை அடக்கிட்டாருப்பா, அசுரனை அடக்கிட்டார். வாழ்த்துக்கள்.
கயிறை இழுத்துட்டு போங்கப்பா.
கயிறு இழுத்துட்டு கயிறு இழுத்துட்டு போங்க.
கயிறை இழுங்கப்பா, இழுக்காம மாடு வருமா?
நல்ல மாடு, சிறப்பான மாடு.
இழுத்துட்டு போங்கப்பா,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
இழுத்துட்டு போங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
தஞ்சை ரிக்ஸனுக்கு வந்த மாடு திட்டாணி கருப்பு இலுப்பூர் தமிழ்நாடு காவல்துறை பாலா பிரதர்ஸ் மாடு, சுத்து மாடாம்பா. தஞ்சை ரிக்ஸா தம்பி வெட்டி போ, இங்க எந்த பிரைஸ் கிடையாது. சூப்பர் தம்பி, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
பின்னாடி மாடு வருது, ரிட்டர்ன் ஆகுது பாரு.
அருமையான இது மாடு. நான் ஒரு சுத்துக்கு நின்னுக்கு தம்பி. வீரர் வீரர் அற்புதமான வீரர் வெற்றி பெற்றார். விட்டு
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். மூணு சுத்தி சுத்தி நாலா சுத்தி தான். நல்லா பாரு, வீடியோ பாரு, யூடியூப்ல போய் வீடியோ பாரு தம்பி.
மாடு
என் ஜட்ஜ்மெண்ட் தப்புன்னா நான் வேற எங்கேயும் பேச மாட்டேன்.
தஞ்சாவூர் ரிச்சனுக்கு அந்த மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி பாண்டி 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 பாண்டிக்கு அந்த மாடு. புதுக்குடி பரமசிவம் மாடு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மீண்டும் பாண்டி.
அண்ணே நானூற்றி பத்து மாடு வந்துருச்சா?
மாடை இழுத்துட்டு போங்கப்பா, என்னப்பா பண்றீங்க?
நானூற்றி பத்து மாடு நானூற்றி பத்து மாடு வந்துருக்கு. இன்னும் முந்நூற்றம்பது மாடு. சாரி, இன்னும் நானூற்றி பத்து மாடு.
அந்த ஓப்போ தொலைபேசி யாருக்கு கிடைச்சா கமிட்டி.
சூப்பர் ஆகா சூப்பர் பறக்க விரிச்சா சூப்பர் தம்பி. உனக்காகவே மாடு சூப்பரா வந்துச்சு. ஆனா அப்படிதான் அப்படிதான் வீர தமிழன்டா. நல்ல ஒரு டைனிங் டேபிள் போட்டுருக்காங்க தம்பிக்கு. குடி தம்பி குடி. சூப்பர், வாழ்த்துக்கள் தம்பி. தற்பொழுது பிரான்ஸ் நகரிலிருந்து வந்த வீரர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. புதுநகர் டைனிங் டேபிள் சொன்னாலே டைவ் அடிக்கிறான். புதுநகர் கே ஆர் அருணாச்சலம் நடக்குது. பிலிப்பைன்ஸ்ல காலையை முன்னாடி விட்டு பின்னாடி ஈட்டியால குத்தி கொள்ளுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நேருக்கு நேரு நெத்திக்கு நெத்த குறுக்க நின்று பிடிக்கிற ஒரே ஒரு வீர பாரம்பரியம் கொண்ட ஒரு தேசிய இனம் நம் தமிழினம் மட்டும்தான். அற்புதமான அந்த Jallikattu நம்ம மதியத்தை எட்டி விட்டோம். அடுத்தது பூதூர் போச்சு. அருமையான மாடு சென்ற மாடு வெற்றி பெற்றது. நான் அஞ்சு என்றதுக்குள்ளே அங்க போனாதான் ஒண்ணு ரெண்டு வெட்டி போயிருங்க. சூப்பர், அருமையான மாடு. சூப்பர், விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
வேற என்ன வந்தாரு? ஆ அவர் மாடு வந்தாரு. அவர் மாடு இருக்கு. அவங்க அப்பா கை குச்சி மாடு இருக்குது, கெடை மாடு. அன்னைக்கு ஒரு கெடை மாடு கொண்டு வந்தாங்க பாருங்க. என்ன இப்படி வந்து அவுக்க முடியாம போச்சுல.
நல்ல மாடுப்பா.
ஆ
இந்த கையில முன்னாடி இல்லப்பா தம்பி.
இந்த மாட்டிற்கு தஞ்சை மத்திய மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர் திரு ஸ்டாலின் செல்வராஜ் அவர்களும் டைனிங் டேபிள்.
இல்லை குமாரபாளையம் குமாரபாளையம் ஏன் பொய் மாற்றி மாற்றி சொல்றியா? என்னது எந்த அவங்க மாடு பரவாயில்ல. இந்த
ஆகா சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. வாங்கிப்பா.
மறைக்க.
பரிசு கிடையாது மாடு. சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு, நல்ல புடி. சூப்பர் சூப்பர் தம்பி. அங்கே பிடிச்ச கிடையாதுப்பா, பாதிக்கு மேல போய் பிடிக்கிறேன். மாடு வெற்றி பெற்றது.
ஏ வீரர்கள் மாட்டை பிடிச்சிருக்கிறியா?
மாடை பிடிக்காதீங்க.
ஏ மாட்டை பிடிக்காத, அந்த மாட்டை யாரும் பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, ஏ மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, மாட்டு கயிறை பிடிச்சி
மாட்டுக்கு பரிசு கிடையாது. மாட்டுக்கு பரிசு மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாட்டுக்கு பரிசு கிடையாது. ஏ ஏ ரோகனே இல்றா, மாட்டை இல்றா, ஏ மாட்டை இல்றா, மாட்டை இல்றா, ஏ மாட்டை இழுக்கிறியா இல்லையா பாருங்க.
கிடையாது.
ஏ மாட்டை இழுக்கிறியா இல்லப்பா?
யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க.
கைத்தை பிடிச்சில்றா தம்பி, கைத்தை பிடிச்சில்ல மாட்டி மாட்டி கைத்தை பிடிச்சி இழுத்து விடு. கைத்தை பிடிச்சி எல்லாரும் கைத்தை பிடிச்சி தம்பி. அடுத்த மாடு அவுக்கணும். Jallikattu நேசிக்கிற யாரும் அப்படி பண்ண மாட்டீங்க. டக்குனு இழுங்க தம்பி, தம்பி இழுங்க தம்பி, இழுப்பா
அப்ப இந்த மாட்டு டோக்கன் நம்பர் என்ன? டோக்கன் நம்பர் என்ன? இந்த மாட்டோட டோக்கன் நம்பர் அற்புதபுரம் சேவியர் மாடு. அற்புதாபுரம் சேவியர் மாடு. யோடன் அற்புதாபுரம் சேவியர் மாடு.
தம்பி. ராசாப்பட்டி டேவிட் சார்பா அக்கறை வட்டம் அக்கறை கார்த்தியின் கட்டையன் மாடு. சூப்பர், நல்லபடி விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர், அருமை காட்டிடுச்சு. ஆகா சூப்பர். எல்லாம் கூட தம்பி, எல்லாம் ஆகா தூங்கி ரெண்டு வாடி வேண்டி. தென்னமாடு கார்த்தி மாடு சூப்பர் மாடு. ஆகா சூப்பர் பா. இந்த மாட்டுக்கு காமாட்சி மருத்துவமனை வழங்க ஒரு அண்டா. விட்டு விட்டு மாடு புடி புடிச்சு போ புடிச்சு போ. அடடா சூப்பரா. ஆகா போயிடுச்சு மாடு வெற்றி பெற்றது. காமாட்சி மருத்துவ
மாடை ஓட்டிடுப்பா.
ஆகா ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, அருமையான பிடி விட்டுறாத. ஒரு ஆள் பிடி, அருமையான பிடி விட்டுறாத. சூப்பர். ரெண்டரை சுத்து சுத்தி இருக்க. சூப்பர்.
தம்பி மாடு, ஏய் நீ போயிட்டு வா.
விட்டு தம்பி, அருமையான மாடு, அருமையான வீரர். ஆகா தம்பி மேல இருந்து குதிக்க கூடாது. ஆகா அருமையான மாடுப்பா, யாரும் தொட்டு கூட பார்க்கல. வீரவர்மன் பேஸ்கெட் பால் கிளப் கீழ வாசல் தஞ்சாவூர் வந்த மாடுப்பா. புதுக்கோட்டை அம்பு கோயில் வீரமாகாளியம்மன் கோவில் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஊரத்திப்பட்டி ஆர் கே பி நேதாஜி மருதுப்பா. சூப்பர்ப்பா. நேதாஜி மாடுல பிடிக்க முடியுமா உங்களால? தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கானூர்பட்டி ராயப்பன் தாய் வீடு ராஜன் கொண்ட மாடுப்பா. தாய் வீடு.
வெஹிக்கிள் எடுத்துட்டு வாங்கப்பா. எஸ்ஐ புகழேந்தி.
ராமநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பி ரவிச்சந்திரன் மாடுப்பா. மீண்டும் கட்ட ராமநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு பி ரவிச்சந்திரன் மாடுப்பா. மீண்டும் கட்டு. சூப்பர், அருமையான மாடு. கால் மணி அடிக்குது. ஒதுங்க தம்பி, ஒதுங்க. எல்லாரும் மேலே ஏறிட்ட அந்த மாடு இங்க நிக்குது. முடிஞ்சா புடிச்சு பார்க்க சொல்றாரு மாட்டின் உரிமையாளர்.
என்ன ஆகுதுங்க? ஆ ஆ
மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, மாட்டுக்கு பரிசு இல்லை. Let let them shout, let them shout. மாட்டுக்கு பரிசு இல்லை, பிடிக்காதீங்கப்பா, பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க. மாட்டுக்கு பரிசு இல்லை, யாரும் பிடிக்காதீங்க.
வா மாடை வெட்டு, வாப்பா வாப்பா.
புகழ், அந்த பிளாக் டிஷர்ட் எல்லாரையும் அனுப்பிச்சு விடுப்பா. அங்க அங்க பாரு பின்னாடி. இந்த ரெண்டு மாட்டு ஓனர், இந்த ரெண்டு மாட்டு ஓனர் மட்டும் வரத வண்டியில ஏத்திங்க, கயிறு போட்டுட்டோம். அவங்க ரெண்டு மாட்டு ஓனர் மட்டும் ஏறுப்பா அந்த வண்டியில, கயிறை போடுங்க.
இந்த போலீஸ் வந்துச்சுன்னா அப்புறம் தேவையில்லாம
சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர் அற்புதமான மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார் நத்தம் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் மாடுப்பா, அருமையான மாடு. சூப்பர் புடி விட்டுறா தம்பி. ஆ சூப்பர் தம்பி. கிடையாது, இவ்வளவு பேர் உள்ளன்னா பரிசு கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாதுப்பா.
இருக்காங்க, படிச்ச பையனா இருக்க, நாகரிகம் தெரியாது உனக்கு. வேட்டை கட்டு தம்பி, வேட்டை கட்டு. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. சட்டை போடுறா தம்பி, சட்டை போடு. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. சின்ன பையனா நீ வெட்டம் இல்ல. கூடலூர் கொம்பன் கொம்பன் காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை கூடலூர் கொம்பன். சூப்பர் மாடுப்பா. ஆகா சூப்பர் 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 தம்பி. நடத்துகின்ற கீழே மின்னாத்தூர். ஆகா சூப்பர் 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 மாடுப்பா. ரெண்டாவது வரைக்கும் கம்பெனி மாடு, அருமையான. ரெண்டாவது மாடாப்பா, இவ்வளவு பேர் வராத, மாட்டுக்கு பரிசு கிடையாது. சூப்பர் மாடு, நல்ல மாடு. இவ்வளவு பேர் இருந்தா பரிசு கிடையாது. மேல வேந்தூர் கோவில் மாடு, மாட்டின் பெயர் தளபதி. சூப்பர் பா, அருமையான மாடு. பரிசு இல்லை, பேர் கூட படிக்க மாட்டோம். ஐயங்கால ஐயனார் துணை மானோஜ் பட்டி எஸ் ஆர் எஸ் சரவணன் மாடு. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர் புடி. சொல்லுங்க பரிசா சொல்லுங்க. சூப்பர் மாடு, அருமையான புடி தம்பி. இந்த மாட்டிற்கு முத்து மாட்டு பேர் கூட சொல்ல மாட்டேன், அங்க போயிருங்க, பின்னாடி போங்க.
டைனிங் டேபிள். ஏய் பின்னாடி போய்
வடமலை நாட்டு தெம்மாவூர் பெரியசாமி அவர்களின் மாடு, மாட்டின் பெயர் அமரன். மாட்டை பிடிச்சா வெள்ளி காப்பு தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் அருமையான மாடு, சூப்பர் மாடு. வெங்கடேஸ்வரன் மாடு.
அருமையான மாடு, சூப்பரா பிடிக்கிறாப்ல மாடு பிடி வீரர். பல்சர் போய் காத்திருக்கு.
இப்போ ரன்வே கிளியர் பண்ணுங்கப்பா. மாடு இல்ல, ரன்வே கிளியர் பண்ணுங்க. வந்து வெளில வந்து.
அப்பா த்ரீ நைன்டி
இந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான்.
தம்பி மேலே இருக்கீங்க தம்பி, நல்லா மேலே இருக்கீங்க. பாச்ச மாடா இருக்கு, மேலே இருக்கீங்க.
தம்பி, கயிறு போடாதீங்க, இங்க போடாதீங்க, கயிறு இங்க போடாதீங்க. அப்புறம் இங்கேயே நிற்கும் மாடு. கயிறு இங்க போடாதீங்க, கயிறு இங்க போடாதீங்க, மாடு இங்கேயே நிற்கும். கயிறு போடாதீங்க.
மாடை கட்டுப்பா சார், வாங்க வேன் வாங்க சார். சார் வேன் வாங்க, வேன் வாங்க.
மாடு குடிங்க, மாடு பேசும்ல இருக்கு நம்ம வெளியில அவுக்கிறப்ப இந்த மாதிரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தான் சிறப்பாக இருந்திருக்கும்.
டாடா ஏஸ் வாங்க, டாடா ஏஸ் வாங்க.
சிறப்பான மாடு.
பா கையில போடு, அதுல கையில போடு, டாடா ஏஸ் கையில போடு. எவ்வளவு நேரம் வேஸ்ட் ஆகுது பாருப்பா.
சார்பா வந்த மாடு சில்லத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் எம் ரவி மாடுப்பா. மாதாக்கோட்டை வக்கீல் பிரவீன் சார்பா வந்த மாடு. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு.
மாட்டு
கண்ணன் மாடு, தஞ்சை ராஜா கண்ணன் மாடு. ரெண்டு மாடு வருது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு மாடு வருது. எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தம்பி உள்ள வரது கொஞ்சம் தம்பி பாத்துங்க.
காக்கால போய்
Jallikattu நான் ஒரு மணி நேரம் தான் நடக்கும். மாட்டு விரைவா மாட்டை உள்ள கொண்டு வாங்க. மாடு விரைவா அவுக்குறாங்க. ஒரு வேலைக்கு வழி கொடுப்பா. இங்க ரன்வேல நிக்காதீங்க, ரோபோ பிடிச்சி இழுங்க. நான் ஒரு மணி நேரம் தான் Jallikattu நடக்கும். இந்த பேச்சுக்கு கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டை மாட்டை இழுப்பா, மாட்டை இழுங்க, வந்து வாங்க. மாட்டு இழுப்பா.
இந்த பேச்சுக்கு கடைசி ஐந்து நிமிடம்.
ஏன் பலிங்க? ஏன் வேலை இருக்கு?
சரி, கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். கடைசி போய் டக்குன்னு ஆம்புலன்ஸ் கூட்டு போயிடலாம்.
பின்னாடி பின்னாடி போங்க, பின்னாடி போயிருங்க.
புரியும்பா. அடுத்தது நாஞ்சிக்கோட்டை Jallikattu பேரவை தொழிலதிபர் எஸ் பி சத்யராஜ் மாடுப்பா. சொர்ணத்தம்மாள் பெட்ரோல் பங்க் மாடு. இந்த மாட்டுக்கு யாருப்பா ரெட் மிக்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. பேஜ் மாத்திக்கலாம்.
நாஞ்சிக்கோட்டை Jallikattu பிறகு தொழிலதிபர் எஸ் பி சத்யராஜ் மாடு, சோனா தம்மால் பெட்ரோல் பங்க் மாடு. இந்த மாட்டுக்கு யாகப்பா ரெடிமிக்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர், அருமையான மாடுப்பா, ஜோரான மாடு, சூப்பரா போகுது. அரியலூர் மாவட்டம் கல்லூர் ஜி ஆர் கருப்பன் மாடுப்பா. ஆகா சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் அசுரன் குரூப் குணசேகரன் மாடு. மாட்டின் பெயர் தீனா. சூப்பர், அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
இந்த மேட்சுக்கு லாஸ்ட் மாடு.
இந்த மாட்டிற்கு பன்னீர் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி பன்னீர் மாடுப்பா. இந்த மாட்டிற்கு நகர கழக செயலாளர் திரு சரவணன் வழங்க அண்டா, ஒரு அண்டா. சூப்பர்ப்பா, அருமையான மாடு.
ஏ மாடு இருக்கு லாஸ்ட் மாடு.
ஒரு மாடு அவுத்து பின்னாடி போ தம்பி, பின்னாடி போ.
பின்னாடி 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 போ, பின்னாடி போ, பின்னாடி போப்பா.
பேப்பர். கருடன் Jallikattu பேரவை தஞ்சாவூர் சிந்தாமணி அருண் மில் சார் வந்த மாடு. செங்கிப்பட்டி மறைந்த மாவீரன் சுப்பிரமணிய சூப்பர் பக்கம் வந்தாருப்பா.
நூத்தி பன்னெண்டு, நூத்தி நாற்பது.
திருச்சி மாவட்டம் உத்தமர்சேரி வீர தமிழச்சி மாடுப்பா. காயத்ரி ஒயிட் ஹவுஸ் மகாராஜா வழங்கும் பட்டு. அருமையான மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு மகாராஜா வழங்கும் பட்டு புடவை மற்றும் ஒரு அண்டா. காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. தம்பி எட்டி போங்க, இல்லாட்டி பேர் சொல்ல மாட்டேன்.
ஐயா இருங்க இருங்க ஒரு நிமிஷம். நூத்தி பன்னெண்டு, நூத்தி நாற்பது.
இதுல பேஜ் மாத்துங்க.